தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கள்ளல் வி எம் கே நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளம் நோக்கி வந்திருக்கிறார். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மண்ணின் மைந்தன் Manapparai K S M Irulappa Thevar அவர்கள் காலத்தை
அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மணப்பாறை மண்ணிற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மேனியா கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா கண்ட வீரமா, வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து
மணப்பாறை மண்ணில் திருச்சி மாவட்டம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம். கடைசி இரண்டு நிமிடம். காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
கல்லல் நகர் வி எம் கே நண்பர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
மணவை மாரி பாய்ஸ் காரி குப்பு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகள் நோக்கி வந்திருக்கிறார்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டு கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம் எஸ் வையாபுரி பட்டி சார்பாக கண்டர மாணிக்கம் கொங்கரத்தி மனோகரன் சேர்வை நினைவாக
கே வி எம் முனீஸ் குரூப் அன்பு செல்லிய காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம். காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மாலை வேளையிலே மனமகிழ மாட்டாம்,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
வேப்பிள்ளை சாய்பாபா கோவில் குழுவினர்கள் மற்றும் இளைநிலா ஸ்போர்ட்ஸ் கிளப் இணைந்து நடத்துகின்ற பாஸ்கர் சேர்வை நினைவாகவும் நடத்தி கொண்டிருக்கின்ற
சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற எஸ் வையாபுரிபட்டி சார்பாக கண்டைய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா, அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மணப்பாறை லட்சுமிபுரம் முனிபாய் சுதாகர் கிருபாகரன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை கீழக்கோட்டை தொட்டியத்தை விருப்ப துணையோடு ஜெகநாதன் அம்பலம் நினைவாக பழனி அம்பலம் அவரது கரிகாலன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசுகி அம்மாள் துணையோடு அப்பர் பிரான்ஸ் கிளப் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
மேலும் இந்த மாற்றுக்கு சிறப்பு பரிசாக மணவை மாரிபாய் காரி குரூப் ராஜாலி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம், மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது,
வேப்பிள்ளை சாய்பாபா கோவில் குழுவினர்களால் நடத்தி கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
காலையும் சிலு சிலுக்கின்றது.
இன்றைய வீரர் ஆட்டங்கள் புதிதல்ல.
நாளைய வரலாறு நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டமே இதுதான். அதுதான் வட மஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மாலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாடுபிடி வீரர்களே, மாற்றினுடைய உரிமையாளர்களை, காலை களம் அவிழ்ந்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்ந்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அதன் சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம். தம்பி, காலில் நீங்க துண்டு கட்டக்கூடாது தம்பி, அது சாக்ஸ் போட்டது கிடையாது. காலில் துண்டு கட்டாதீங்க. விழா கமிட்டி ஒத்துழைப்போடு அரசு அதிகாரிகள் ஆணைக்கிறாங்க, காலில் துண்டு கட்டி நீங்க விளையாடக்கூடாது. அதே மாதிரி கையிலையும் துண்டு கட்டிடக்கூடாது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். அப்போ தொட்டியத்தை ஏற்ப துணையோடு ஜெகநாதன் அம்பலம் நினைவாக பழனி அம்பலம் அவரது ஹரியானன் காலை தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செஞ்சுக்கங்க. சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன்பட்டி வாசி அம்மாள் துணையோடு அப்பர் கிளப்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பிதனை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மணப்பாறை நகரமன்ற உறுப்பினர் கே எம் ராஜா அவர்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற
கோட்டை தட்டி எட்டு கருப்பர் துணையோடு ஜெகநாதன் அம்பலம் நினைவாக பழனி அம்பலம் அவரது கரிகாலன் காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு
அம்மன் பட்டி வாசுகி அம்மாள் துணையோடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
இதுவரை பதிவு பண்ணாத காளையினுடைய உரிமையாளர்களும் மாடுபிடி வீரர்களும் தங்களுடைய வருகையை காலதாமதம் செய்யாமல் விரைந்து விழா குழுவிடம் பதிவு பண்ணுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடுமாவது காலையா
காலை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசுத்தகையும் சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை கரகோசை
வீரர்களும் சிறப்பான வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீக்கிரம் அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி
வீரர்களை உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்று வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறந்த காலை. இதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட வேண்டிய காலை
மதுரை மாவட்டம் மேலூர் கீழையூர் தனபால் தேவர் கோச்சடையான் காளை.
அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நத்தம் ஆப்பிள் மொபைல்ஸ் கடை நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தங்களுக்கான மருந்து
ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காளையும் சிறந்த காளை.
அலைபுரதை ஏற்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை தந்துள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திருச்சி மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் ஏ டி எஸ் ராமச்சந்திரன் அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக என அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவல் துணையுடன் அப்பு பிரான்ஸ் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருணிர நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்.
கை வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களின் ஊக்க மருந்து வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஆசுமா டென்மை கடைசி பத்தே நிமிடம்.
கடைசி பத்து நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி பத்து நிமிடம்.
கிட்டி எறியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கீழக்கோட்டை தொட்டியத்து கருப்பர் துணையுடன் ஜெகநாதன் அம்பலம் நினைவாக
பழனி அம்பலம் அவர்களின் கரிகாலன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு
அம்மன் பட்டி வாசுகி அம்மாள் துணையோடு அப்பு ஃபேன்ஸ் கிளப் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு அப்ப மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன் பால்.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக தென்மாப்பட்டு ஸ்ரீ அக்கசால விநாயகர் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு விரைந்து ஆடுகளை நோக்கி வந்திருக்க.
சிவகங்கை மாவட்டம் கன்னிமார் மொபைல்ஸ் கடை நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை
சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் மஞ்சள் மஞ்சள் துண்டு உட்காருங்க, சப்ஜெக்ட் உட்காருங்க, உட்காருங்க, சப்ஜெக்ட் உட்காருங்க.
சப்ஜெக்ட்
லாஸ்ட் பார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்,
சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை.
கடைசி ஒரே நிமிடம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா
சிறப்பான காலையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கீழையூர் தனபால் தேவர் கோட்டரால் காலை வெற்றி பெற்றதாக அறிவித்த அருள்நிற நாயகனா ஐயாதந்த வீரமா.
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
அப்போ இந்த டி என் ஐம்பத்தி ஐந்து பேட்ட பிளிப்ஸ் நண்பர்கள் மறுபடியும் உங்களுக்கு வந்துருங்க. அடுத்தடுத்து டீம் அறிவிச்சோம்னா நீங்க தான் வந்து கொஞ்சம் உதவி கொடுத்தணும் வடத்தை. நீங்க எல்லாம் ஒத்துழைப்பு கொடுத்தாதான் வடம் நல்லபடியா இருக்கும். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழினை நிலை நாட்டிட
வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
தெம்மாப்பட்டு ஸ்ரீ அக்கசாலை விநாயகர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருணை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா பிறக்க வேண்டும் என எண்ணி அக்கி உணரும் முன்னே அள்ளி கொஞ்சி ஆண்டாண்டுகள் வளர்த்து ஆசையுடன் வடகயிற்றில் பிணைத்து ஆடவிட்டு ரசிக்கும் காளையின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை தாய்ப்பால் வாசம் மாறும் முன்னே தமிழன் நான் என்று மார்தட்டி சொல்லி உன் தமிழுக்கு என் வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்ணையில் தான் உறங்கி தானும் விரதம் இருந்து வந்த ஒன்பது வீரர்களா?
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
கால்வாரி அழைக்கும் ஒற்றை காளையா?
மண்ணெடுத்து கைதேய்க்கும் ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருமை நிறநாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் வெள்ளையினை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
வெள்ளலூர் நாடு கன்னிமார் பட்டி சின்ன தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவர்களின் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வடமஞ்சு விரட்டு வரலாற்றில் அன்று முதல் இன்று வரை தனக்கென தனி சிற காலை. வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது நண்பர்களா, கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா.
அழைப்புதலை ஏற்று இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகிறதுள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒரு உறுப்பினர்கள் முருகு மனோகர், வழக்கறிஞர் பழைய காலனி புவனேஸ்வர், மருத்துவர் சுதாகர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பனிரெண்டாவது வட்டம் குமரகுரு அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
வெள்ளலூர் நாடு கன்னிமார் பட்டி சின்ன தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தென்மாப்பட்டு ஸ்ரீ அக்கசாலை விநாயகர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா?
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், மாடு விரட்டும் போது நீங்க விழுகிறதுக்கும் இண்டிவிஜுவலா உட்கார்றதுக்கும் வித்தியாசம் தெரியும். விதிமுறையெல்லாம் பின்பற்றப்படுத்துங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கன்னிமார்பட்டி சின்னத்தம்பி நினைவாக பாலகிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
தெம்மாப்பட்டு ஸ்ரீ அக்கசாலை விநாயகர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது நண்பர்களா, கருநிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்கள்
கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
நன்றி கடன்களை உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து காவல்துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும்
படபடக்கும் நேரத்திலும் பதட்டமில்லா மனதோடு உன்னை காக்கும் கடவுள் தாய்க்கு நிகர் நான் தான் என்று சிறப்பான முறையில் மருத்துவ பணி புரிந்து கொண்டிருக்கின்ற தள்ளி வந்திருக்கிற ஒண்ணுமே தெரியல.
மேடைக்கு முன்னாடி எவ்வளவு உங்களை தானே சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்ப மேடைக்கு முன்னாடி கொஞ்சம் பின்னாடி வாங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அறிவுமிக்க வீரர்களா, சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் அருந்து
கை தட்டுங்க. உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா,
அறிவுமிக்க வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்கம் அருந்து
கை தட்டுங்க. உங்களது கரகோசை லாஸ்ட் பார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.